வணக்கம். கருளியின் செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் தலைப்புச் செய்திகள். நாளை இறுதி நாள், நாட்டு மக்களுக்கான முக்கிய அறிவிப்பு. நாட்டில் அதிகரித்துள்ள குடும்ப தகராறுகள், போலீசார் வெளியிட்டுள்ள அறிக்கை. எமது அரசாங்கத்தில் திருட்டுக்கும் இடமில்லை, திருடர்களுக்கும் மன்னிப்பில்லை, சஜித் உறுதி. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் எவரும் எனக்கு சவாலாக இல்லை, விஜயதாச தெரிவிப்பு. இலங்கைக்கு கிடைத்துள்ள பல பில்லியன் ரூபா. கொழும்பு சாரதிகளுக்கு முக்கிய அறிவுறுத்தல். இலங்கைக்கு விரைந்த இந்திய நீர்மூழ்கி கப்பல் வெளியான காரணம். தமிழர் பகுதியில் நூற்று எழுபத்து ஆறு கிலோ கஞ்சாவுடன் மூவர் கைது. குவைத்தில் கலைஞர்கள் உட்பட இருபத்தி நான்கு இலங்கையர்கள் கைது. நாடு முழுவதும் மீண்டும் அதிகரிக்கும் மழை நிலைமை, விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தொடர்பென விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தலை முன்னிட்டு தபால் மூல வாக்காளர்களின் விண்ணப்பங்களை பொறுப்பேற்கும் நடவடிக்கை நாளையுடன் நிறைவடைய உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. விண்ணப்ப படிவத்தை பூரணப்படுத்துவதற்காக வாக்காளர் டாப்பில் பதிவு செய்யப்பட்டுள்ள தகவல்களை தேர்தல்கள் ஆணைக்குழுவின் உத்தியோகபூர்வ இணையதளத்திலிருந்து பெற்றுக்கொள்ள முடியும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் தபால் மூல வாக்காளர்களின் வசதிக்காக வாக்காளர் பட்டியல் காட்சிப்படுத்த வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய தபால் மூல வாக்களிப்பிற்கான விண்ணப்பங்களை அந்தந்த மாவட்டங்களின் தேர்தல் அதிகாரிகளிடம் ஒப்படைக்க வேண்டும் என தேர்தல் ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளது. இந்த நிலையில் குறித்த விண்ணப்பதாரர்கள் நாளை ஐந்தாம் திகதி நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்குள் புதிய மாவட்ட தேர்தல் அலுவலகங்களுக்கு விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டும். மேலும் நாளைக்கு பின் பெறப்படும் விண்ணப்பங்கள் பரிசீலனையின்றி நிராகரிக்கப்படும் என தேர்தல் ஆணைக்குழு தலைவர் ரத்நாயக்க குறிப்பிட்டுள்ளார். தகாத உறவுகள் காரணமாக ஏற்படும் குடும்ப தகராறுகள் அதிகரித்துள்ளதாக இலங்கை போலீஸ் பிரிவினரால் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் நாடளாவிய ரீதியில் ஒரு லட்சத்து பதினோராயிரத்து எழுநூற்று ஒன்பது குடும்ப தகராறுகள் பதிவாகியுள்ள நிலையில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் ஒரு லட்சத்து பதிமூவாயிரத்து நூற்று எண்பத்தி எட்டு குடும்ப தகராறுகள் பதிவாகியுள்ளன. இந்த நிலையில் தகாத உறவுகளினால் ஏற்படும் குடும்ப தகராறுகள் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் ஒன்பதாயிரத்து அறுநூற்று முப்பத்து ஆறாகவும் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டில் பத்தாயிரத்து நானூற்று எட்டாகவும் அதிகரித்துள்ளன. கணவர் அல்லது மனைவியினால் ஏற்படும் துன்புறுத்தல்கள், புறக்கணிப்புகள் மற்றும் வன்முறைகள் தொடர்பில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் மாத்திரம் இருபத்தி இரண்டாயிரத்து ஐநூற்று எண்பத்தி நான்கு முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளன. இது தொடர்பில் காலி கராபிட்டிய போதனா வைத்தியசாலையின் உளவியலாளர் ரோமி ரூபன் கருத்து தெரிவிக்கையில், கணவர் மனைவி இருவருக்கும் இடையில் புரிந்துணர்வின்மை, உடலுறவின்மை, அன்பின்மை மற்றும் குடும்ப தகராறுகள் காரணமாக தகாத உறவுகள் ஏற்படுவதாக தெரிவித்துள்ளார். எமது அரசாங்கத்தின் கீழ் திருட்டுக்கு இடமில்லை எனவும் அவ்வாறானவர்களை மன்னிக்க முடியாது எனவும் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். கம்பஹாவில் இடம்பெற்ற ரணவிரு மாநாட்டில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். திருட்டு, மோசடி, பொய், நிதி பயங்கரவாதிகளிடமிருந்து நாட்டை காப்பாற்றும் வேலை திட்டத்தின் முன்னோடிகளாக மாறுங்கள். அத்துடன் ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் திருடர்களை பிடிக்கவும் திருடர்களை விரட்டவும் திருடப்பட்ட பொருட்களை நாட்டுக்கு திருப்பி அனுப்பும் பாரிய மனிதாபிமான பணியின் ஒரு அங்கமாக மாறுவதற்கு அனைவரும் ஒன்றிணையுமாறு எதிர்க்கட்சித் தலைவர் இதன்போது அழைப்பு விடுத்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் எவரும் தனக்கு சவாலாக இல்லை என ஜனாதிபதி வேட்பாளர் விஜயதாச ராஜபக்ச தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாடாளுமன்ற உறுப்பினர்கள் வெவ்வேறு கட்சிகளுக்கு இடையில் மாறினாலும் அது ஜனாதிபதி தேர்தலில் வாக்குகளின் எண்ணிக்கையை பாதிக்காது. அதேவேளை தற்போது பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டுள்ள இருநூற்று இருபத்தைந்து பாராளுமன்ற உறுப்பினர்களில் இருபத்தைந்து பேருக்கும் குறைவானவர்களே எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் மீண்டும் தெரிவு செய்யக்கூடிய தகுதியுடையவர்கள் எனவும் விஜயதாச ராஜபக்ச மேலும் தெரிவித்தார். கடந்த வருடத்தில் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் நாற்பத்தி இரண்டு தசம் ஏழு ஆறு பில்லியன் ரூபாய் வருமானம் ஈட்டியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதற்கு அதிக சுற்றுலா பயணிகள் வருகையும் மற்றும் கடவுச்சீட்டு வழங்கல் செயற்பாடும் காரணம் என தெரிவிக்கப்படுகிறது. குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் கடந்த ஆண்டில் இருபத்தி எட்டு தசம் ஒரு பில்லியன் ரூபாய் வருமானத்தை இலக்காக கொண்டிருந்தது. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் ஈட்டிய இருபத்தி மூன்று தசம் எட்டு மூன்று பில்லியன் ரூபாய் வருமானத்தை விட நாற்பத்தி இரண்டு தசம் ஏழு ஆறு பில்லியன் ரூபாய் வருமானத்தை ஈட்டி சாதனை படைத்துள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வரை இரண்டு தசம் ஒன்பது நான்கு மில்லியன் கடவுச்சீட்டுகள் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றன. இதேவேளை கடந்த வருடத்தில் ஒன்பது லட்சத்து பத்தாயிரத்து ஐநூற்று எண்பத்தி இரண்டு கடவுச்சீட்டுகளை குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் வழங்கியுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு வழங்கப்பட்ட ஒன்பது லட்சத்து பதினோராயிரத்து அறுநூற்று எண்பத்து ஒன்பது கடவுச்சீட்டுகளுடன் ஒப்பிடுகையில் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிராந்திய அலுவலகங்கள் ஒரு லட்சத்து தொன்னூற்று ஓராயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி ஏழு கடவுச்சீட்டுகளை வழங்கியுள்ளமை தெரிய வந்துள்ளது. வணக்கத்துக்குரிய கலபட ஞானீஸ்வர தேரரின் இறுதிக்கிரியைகள் நாளை கங்காராம விகாரையில் இடம்பெறவுள்ளது. இதன் காரணமாக விசேட போக்குவரத்து திட்டத்தை நடைமுறைப்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். நாளைய தினம் திங்கட்கிழமை பிற்பகல் இரண்டு மணி முதல் இரவு எட்டு மணி வரை போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையில் இந்த விசேட போக்குவரத்து திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.
இந்திய கடற்படைக்கு சொந்தமான ஐ என் எஸ் ஷல்கி நீர்மூழ்கி கப்பல் உத்தியோகபூர்வ விஜயமாக கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்துள்ளது. குறித்த நீர்மூழ்கி கப்பல் நாட்டின் பல கடற்பகுதிகளுக்கு பயணிக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த நீர்மூழ்கி கப்பல் செயற்பாடு பணிகள் தொடர்பில் இலங்கை கடற்படையினரை தெளிவுபடுத்தும் நிகழ்வு இடம்பெற்றுள்ளது. இதேவேளை அறுபத்தி நான்கு தசம் நான்கு மீட்டர் நீளம் கொண்ட ஐ என் எஸ் ஷல்கி கப்பலின் கட்டளையிடும் அதிகாரியான கமாண்டர் ராகுல் பட்நாயக் மற்றும் மேற்கு கடற்படை முகாமின் கட்டளை அதிகாரி ரியர் அட்மிரல் சிந்திக குமாரசிங்க ஆகியோருக்கிடையில் நேற்றைய தினம் சந்திப்பொன்றும் இடம்பெற்றுள்ளது. இதனையடுத்து நாளைய தினம் ஐ என் எஸ் ஷல்கி கப்பல் மீண்டும் இந்தியா நோக்கி செல்ல உள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி ஜெயபுரம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட வலைப்பாடு எருமைத்தீவு கடற்பரப்பில் ரோந்து பணியில் ஈடுபட்ட கடற்படையினர் நூற்று எழுபத்து ஆறு கிலோ கஞ்சாவினையும் மூன்று சந்தேக நபர்களையும் கைது செய்து ஜெயபுரம் போலீசாரிடம் ஒப்படைத்துள்ளனர். கடற்படையினர் சந்தேகத்திற்கிடமான படகினை சோதனை செய்த போது படகில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நூற்று எழுபத்தி ஆறு கிலோ கஞ்சாவினையும் மூன்று சந்தேக நபர்களையும் கைது செய்துள்ளனர். மன்னாரைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு, முப்பத்தி ஆறு மற்றும் முப்பத்தி நான்கு வயதுடையவர்களே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குவைத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த இசை நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்ட இருபத்தி நான்கு இலங்கையர்களை குவைத் அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். இந்த இசை கச்சேரியை எதிர அவி அமைப்பு ஏற்பாடு செய்திருந்தது. குவைத்தில் உள்ள இலங்கை தூதரகம் இக்குழுவினரை விடுவிப்பதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக தொழிலாளர் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாணயக்கார தெரிவித்துள்ளார். மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் கண்டி, நுவரேலியா, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. வளிமண்டலவியல் திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் இதனை தெரிவித்துள்ளது. வடமேல் மாகாணத்தில் பல தடவைகள் மழை பெய்யக்கூடும் என திணைக்களம் தெரிவித்துள்ளது. நாட்டின் ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவில் சில இடங்களில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடுவதுடன் சில பகுதிகளில் ஐம்பது மில்லிமீட்டருக்கு மேல் பலத்த மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய ஆபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு வளிமண்டலவியல் திணைக்களம் பொதுமக்களிடம் கோரிக்கை விடுத்துள்ளது. நாளை இறுதி நாள் நாட்டு மக்களுக்கான முக்கிய அறிவிப்பு. நாட்டில் அதிகரித்துள்ள குடும்ப தகராறுகள், போலீசார் வெளியிட்டுள்ள அறிக்கை. எமது அரசாங்கத்தில் திருட்டுக்கும் இடமில்லை, திருடர்களுக்கும் மன்னிப்பில்லை, சஜித் உறுதி. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர்கள் எவரும் எனக்கு சவாலாக இல்லை, விஜயதாச தெரிவிப்பு. இலங்கைக்கு கிடைத்துள்ள பல பில்லியன் ரூபா. கொழும்பு சாரதிகளுக்கு முக்கிய அறிவுறுத்தல்.
இலங்கைக்கு விரைந்த இந்திய நீர்மூழ்கி கப்பல் வெளியான காரணம். தமிழர் பகுதியில் நூற்று எழுபத்து ஆறு கிலோ கஞ்சாவுடன் மூவர் கைது. குவைத்தில் கலைஞர்கள் உட்பட இருபத்தி நான்கு இலங்கையர்கள் கைது. நாடு முழுவதும் மீண்டும் அதிகரிக்கும் மழை நிலைமை விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. தொடர்பென விரிவான செய்திகள். முழுமையான காணொளிகள் மற்றும் விரிவான தகவல்களை அறிந்து கொள்ள கருளி மீடியா யூடியூப் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.